ஒரு நாள் சோனுவும் அவளோட பொண்ணும் புதுசாக வாங்கின அவங்களோட நிலத்தை பார்க்கறதுக்காக போனாங்க. அந்த நிலத்தை அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு காசு சேர்த்து வச்சு வாங்கினாங்க. அந்த நிலம் ஒரு நதிக்கு பக்கத்தில் இருந்துச்சு. அந்த நிலத்து பக்கத்தில் ஒரு பெரிய தோட்டமும் இருந்துச்சு. சோனு குருவியும் சிட்டும் அந்த நிலத்துக்கு பறந்து வந்தாங்க. சிட்டு அவங்களோட நிலத்தை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டா.
அம்மா, நம்ம வாங்கியிருக்க இந்த நிலம் ரொம்ப அழகா இருக்கு அம்மா. ஆமா சிட்டு, ஆனாலும் நம்ம நிலத்துல எதுவுமே இல்லாம ரொம்ப வெறுமையா இருக்குது. ஆமா அம்மா, இங்க பக்கத்துல நிறைய தோட்டங்களும் இருக்குது. நம்மளும் இந்த நிலத்துல நிறைய மரம் செடியெல்லாம் வளர்த்தோம்னா இந்த நிலமும் ஒரு தோட்டமா மாறிடும் சிட்டு. அப்படியே அம்மா? அப்ப நம்மளும் நிறைய மரத்தையும் செடியும் வளர்க்கலாம். அதுக்கு நிறைய வேலை பார்க்கணும் சிட்டு. டெய்லி மரத்துக்கும் செடிக்கும் தண்ணி ஊற்றணும். நான் தினமும் செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்துறேன் அம்மா. நான் எல்லா செடிகளையும் ரொம்ப பத்திரமா பார்த்துப்பேன்.
இப்படி ரெண்டு குருவிகளும் அந்த நிலத்துல என்னென்ன செடி வைக்கலாம், மரங்கள் வைக்கலாம் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த ரெண்டு பறவைகளும் அவங்களோட வீட்டுக்கு போனாங்க. சாயங்காலம் ஆனதும் சோனுக்குருவியோட கணவர் சோமு வேலையில இருந்து வீட்டுக்கு வந்தாரு. சோமு குருவி கிட்ட சோனுவும் சிட்டுவும் அந்த நிலத்துக்கு போனதை பத்தி சொன்னாங்க.
என்னங்க, நானும் குழந்தையும் இன்னைக்கு நம்மளோட நிலத்தை போய் பார்த்துட்டு வந்தோங்க.
அப்படியா சோனு, உனக்கு அந்த நிலம் பிடிச்சிருக்குதா?
ஆமாங்க, எனக்கும் சிட்டுவுக்கும் அது ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆனா அந்த இடத்துல எந்த மரமும் செடியுமே இல்லை. அதனால நாங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்திருக்கோங்க.
அப்படியா? என்ன முடிவு அது?
சோனு குருவி சோமு கிட்ட அந்த நிலத்துல நிறைய செடிகளையும் மரங்களையும் நட்டு தோட்டமாக மாற்றலாம் அப்படிங்கிற அவங்களோட யோசனையை சொன்னாங்க. சோமுவுக்கு சோனுக்குருவியோட யோசனை ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனால சோமு இப்படி சொல்லுச்சு.
அட, இது ரொம்ப நல்ல யோசனையா இருக்கே. ஆனா அந்த நிலத்துல இருந்து நம்ம வீடு ரொம்ப தூரமா இருக்குதே.
அதனால அந்த நிலத்துல முதல்ல சின்னதா ஒரு வீடு கட்டலாம்
அப்படின்னு சோமுக்குருவி சொல்லுச்சு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் சோமுக்குருவி தன்னோட வேலைக்கு கிளம்பி போயிருச்சு. சாயங்காலம் சோமுக்குருவி திரும்பி வரும்போது நிறைய மரக்கன்றுகளையும் விதைகளையும் வாங்கிட்டு வந்துச்சு.
சோனு, சிட்டு, ரெண்டு பேரும் இங்க வாங்க.
என்னாச்சுப்பா? இதுல என்ன இருக்குது?
இதுல நிறைய மரக்கன்றுகளும் விதைகளும் இருக்குது. இதை நாம எடுத்துட்டு போய் நம்மளோட நடத்துல நட்டு வளர்க்கலாம்
அப்படின்னு சோமு குருவி தன்னோட மனைவி கிட்டையும் பொண்ணுகிட்டையும் சொல்லுச்சு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் மூணு பேரும் அந்த மரக்கன்றுகளையும் விதைகளையும் எடுத்துட்டு தங்களோட நிலத்துக்கு போனாங்க. அங்க போய் அவங்களுக்காக ஒரு வீடையும் அந்த வீட்டை சுத்தி நிறைய மரங்களையும் செடிகளையும் நட்டு வச்சாங்க. குட்டி பறவை சிட்டு தினமும் அந்த மரங்களுக்கும் செடிகளுக்கும் தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துனான். செடிகளும் ரொம்ப பெருசா வளர்ந்து காய்களையும் பழங்களையும் அவங்களுக்கு கொடுத்துச்சு. ஒரு நாள் சோமுவும் சோனுவும் ஒரு கல்யாண வீட்டுக்கு கிளம்பி போனாங்க.
சிட்டு கண்ணா, நீ வீட்டில் பத்திரமா இருடா. நானும் அப்பாவும் கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறோம். கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லா செடிகளுக்கும் தண்ணி ஊத்திருடா
அப்படின்னு சோனு குருவி சொல்லுச்சு. ரெண்டு பறவைகளும் வீட்டில் இருந்து கிளம்பி போனாங்க. அவங்க வீட்டில இருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் சிட்டு செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்திலேயே மழை பெய்ய ஆரம்பிச்சது. ஆனா சிட்டு மழையில நனைஞ்சுக்கிட்டே செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருந்துச்சு. சோனுவும் சோமுவும் மழை பெஞ்சதுனால திரும்பி வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ மழையில நனைஞ்சுக்கிட்டே செடிக்கு தண்ணி ஊத்துற சிட்டுவை பார்த்து,
அட முட்டா குருவியே, மழை பெய்யும் போது யாராவது இப்படி செடிக்கு தண்ணி ஊத்துவாங்களா? எதுக்கு அம்மா என்ன திட்டுறீங்க? நீங்க தானே போகும்போது செடிக்கு தண்ணி ஊத்த சொன்னீங்க. ஆமா சிட்டு, நான் தான் செடிக்கு தண்ணி ஊத்த சொன்னேன். ஆனா மழை பெய்யும் போது யாராவது செடிக்கு தண்ணி ஊத்துவாங்களா என்ன? அதான் மழை பெய்யும் போது எல்லா செடிகளுக்கும் தண்ணி போகுதே, அப்புறம் எதுக்கு நீ வேற தனியா தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துற? உள்ள வா சிட்டு, இப்படி மழையில நனையாத
அப்படின்னு சொன்ன சோனு குருவி தான் பொண்ணை கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள போனான். மழையில நனைஞ்சதுனால சிட்டுக்குருவி குளிர்ல நடுங்கிக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல அதுக்கு காய்ச்சலும் அடிக்க ஆரம்பிச்சது. காய்ச்சல் ரொம்ப அதிகமா அடிச்சதுனால சிட்டுக்குருவி ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு.
சோனு குருவி கஷாயம் வச்சு சிட்டுவுக்கு கொடுத்துச்சு. அதை குடிச்சதுக்கு அப்புறம்தான் சிட்டுக்குருவியோட காய்ச்சல் சரியாச்சு. சிட்டு காய்ச்சல்ல கஷ்டப்பட்டதை பார்த்த அவளோட அம்மாவும் அப்பாவும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. சிட்டுவுக்கு உடம்பு சரியானதும் அவங்க மூணு பேரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க.